Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் தமிழன் ராகுல் காந்தி நம்மோடு இணைந்திருக்காங்க. வணக்கம் சார். முதல்ல இருந்தே சொல்லிடுறேன், உங்களுடைய இரண்டாம் ஆண்டு கூட்டம் மிக பிரம்மாண்டமாக உள்ளரங்கில் நடைபெற்றது. அதில் aadhavarjuna பேசுனதுலேருந்தே தொடங்குறேன். அது என்ன 40 சீட்டுக்கு பேரம் பேசுகிறாங்க, யார் பேசுனாங்க?
இல்லை, 40 சீட்டுக்கு பேரம் பேசினாங்கிறத அவர் சொல்லலை, நல்லா கேட்கணும். 40 சீட்டை கேட்கறதுக்காக நாங்கள் இல்லைன்னு சொன்னார். 40 சீட்டை பேசி அவங்கள்ட்ட 40 சீட்டோட போய் நிற்கிறதுக்கு உண்டான அந்த இடத்துல நாங்கள் இல்லை, நாங்கள் தான் முதன்மை சக்தியாக, நாங்கள் தான் முன்னாடி இருந்து தலைமை ஏற்று ஒரு அணியை உருவாக்கி அதன் மூலமாக வந்து இந்த அரசாட்சியை பிடிப்போம், இங்கே ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னார்.
இல்லை, எனக்கு அங்கே என்ன பிரச்சனைன்னா, 20 சீட்டு சொன்னால் சரி ஏதோ ஒரு நம்பர் சொல்லியிருக்கீங்க, 100 சீட்னா ஏதோ ஒரு நம்பர் சொல்லியிருக்கீங்க. 40 அப்படிங்கிறது 2011 விஜயகாந்துக்கு கொடுத்த நம்பர் 41. அந்த 40 அவர் சொல்றாருன்னா எங்கேயோ ஒரு இடத்துல 40 சீட்டு,
இல்லை, அதாவது சொல்கிற வார்த்தையிலிருந்து எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு யூகமாக எங்கே வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். அது வந்து ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்பட்டது தான். அதை வந்து ஒரு பெரிய கன்சிடரேஷனாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு 100 சீட்டு 80 சீட்டு.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன அந்த இன்டென்ஷன்லேயே நான் சொல்கிறேனே, ஒருவேளை நீங்கள் அவரை நினச்ச மாதிரி எங்களை நினைக்காதீங்க, அந்த மாதிரியான காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கு உண்டான கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இல்லை. இன்னைக்கு எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடியவர்களை அருகழைத்து அவங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கட்சியாக எங்கள் கட்சி இருக்கிறதுங்கிறத எங்களுடைய எல்லாருக்குமான செய்தி தானே.
இந்த செய்தி யாருக்கு சொன்னீங்க நீங்க?
இப்போ
இப்போ உங்களுடைய அரசியல் எதிரி திமுக, அவங்களுக்கு இந்த செய்தி கிடையாது.
ஆமா சரி,
உங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அவங்களுக்கு இந்த செய்தி கிடையாது. அப்போ காங்கிரஸ் கட்சிக்கு சொன்னீங்களா, விசிகாக்கு சொன்னீங்களா, யாருக்கு சொன்னீங்க நீங்க?
சில மாதங்களுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளிதழ் வந்து என்ன போட்டாங்கங்கிறது உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கும் கூட எங்க தலைவர் ஏன் இவர் பேரை சொல்ல அவர் பேரை சொல்லன்னு சொல்றாங்க. அதாவது அப்படி குறிப்பிட அளவிற்கு கூட அவங்க, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நாம் ஒரு கட்சியில இருக்கோம், கட்சியின் வழியா பயணிக்கிறோம்னா நம்ம மேடையில எதிரியோட கட்சியின் பேரை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மற்றவங்களை சொல்லணும் மற்றவங்களை பண்ணணுங்கிற விருப்பம் இல்லை.
இங்க ஜெயலலிதா திரு கருணாநிதினு பேர் சொல்லுவாங்க, கருணாநிதி அம்மையார்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய கட்சிகளே சொல்லியே தானே செஞ்சாங்க.
இல்லை, இது அதுதான் சொல்றேன் நான். நீங்க சொல்றது சரிதான். நான் என்ன சொல்றேன், பேர் சொல்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. நாங்க பேர் சொல்லாமே இன்னைக்கு எல்லாரும் கதறிட்டு இருக்காங்க. இன்னார் இன்னார்னு சொல்லாமையே தலைவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகளை வச்சே இன்னைக்கு எல்லாரும் பயந்துட்டு இருக்கிறாங்க.
என்ன இரண்டு வார்த்தை?
இப்போ எங்க தலைவர் சொன்ன அந்த பாசிசம் பாயாசம்ங்கிற அந்த இரண்டு வார்த்தையை சொன்னதுல இருந்தே அது யாருக்கானதுன்னு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, எங்களுக்கு சொல்லுங்களேன், அவங்களுக்கு புரிஞ்சா போதில்ல, மக்களுக்கு புரியணும்ல, யாரு பாசிசம் யாரு பாயாசம்.
யாரு பாசிசம் யாரு பாயாசம்ங்கிறத அதுதான் நான் சொன்னேன். எங்களை விடவும் மக்களுக்கு அது ரொம்ப அழகா எங்க தலைவர் சொல்லிட்டாருங்கிறத நானும் சொல்றேன். ஏன்னா நீங்க நான் எல்லாரும் சொல்றதை விடவும் அவர் சொன்ன ஸ்டான்ஸா யாருக்குங்கிறது அவங்களுக்கு அப்பட்டமா தெரியும்.
ஏன் அவ்வளோ மறைமுகமா சொல்லணும்? டெலிபரேட்டா டைரக்டா சொல்றதுல தான் எங்க உங்களுக்கு பயம் இருக்கு?
எங்களுக்கு எதுக்கு சார் பயம்? சார், நாங்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அஞ்ச வேண்டிய ஒரு விஷயமும் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு ஆள்கிற இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு தனிப்பெரும்பான்மையோடு தமிழகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறோம். இந்த தமிழகத்தில் எங்களை விட்ட ஆளே கிடையாதுன்னு நினைச்சு சொல்ற ஆளும் கட்சியே பார்த்து பயப்படக்கூடிய அளவில் எங்கள் கட்சி இருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, நீங்கள் வந்து எங்களுடைய தலைவரினுடைய இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது ஒட்டுமொத்த ஊடகத்தினுடைய வெளிச்சம் எங்கே இருந்துச்சு? ஒட்டுமொத்த ஊடகமும் யாரை கவனிச்சாங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாடும் யாரை கவனிச்சிச்சு? இன்னும் சொல்ல போனால் மத்திய அமைச்சர் வந்து அங்கே பேட்டி கொடுக்குறார், அவருடைய பேட்டி வரல. இங்கே முதல்வர் பேட்டி கொடுக்குறார், அவருடைய பேட்டி வரல. இதையெல்லாம் கடந்து ஒருவரின் மீது வெளிச்சம் விழுகிறது என்றால் அவரை எவ்வளவு தூரத்துக்கு மக்கள் நேசிக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்க பயப்படுறாங்களா இல்லையா?
ஊடக வெளிச்சம் வருது, கட்சி பயப்படுதுன்னு ஏன் சொல்றீங்க? ஊடக வெளிச்சம் வருது, ஒளிபரப்புறாங்க,
கட்சி பயப்படாமையா சார் இருக்காங்க? பயப்படாமையா ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்றாங்கன்றீங்க?
என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
எங்க தலைவனுடைய செய்தி வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு சரி சார், நீங்க தான் தைரியமான ஆள் இல்ல, dmk தான் தைரியமான ஆள் இல்ல, ஏன் சார் ஒருத்தர் கூட விவாத மேடையில போய் dmk கட்சி சார்ந்தவர்கள் எந்த விவாத மேடையிலையும் கலந்துக்கவே இல்லையே சார், கலந்துக்கிறதே இல்லையே சார். இன்னைக்கும் நீங்க எடுத்து பாருங்க சார், முக்கியமான விவாத மேடைகள்ல திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் விவாத மேடைகள்ல உட்காந்து பேசுறாங்க சார். எல்லாருமே சார் திமுக
விஜய்க்கு எதிராக திமுக பிரதிநிதிகள் பேச அஞ்சுறாங்கன்னு சொல்றீங்க.
பேச அஞ்சுறாங்கிறது மட்டும் இல்லை சார், அவங்க எல்லாருக்கும் உள்ளூர ஒரு பயம் இருக்கு. ஏன்னா மக்களின் செல்வாக்கு இவங்க பக்கம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் ஐயோ நம்மளை மீறி நம்மளை விடவும் மக்களோட நெருக்கமா ஒரு தலைவர் இன்னைக்கு களத்துல நிக்கிறாரேங்கிற பயம் திமுகவின் இன்றைய ஆள்கிற திமுகவினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதல்வருக்கும் இருக்கு, துணை முதல்வருக்கும் இருக்கு.
அப்படி நீங்களே நினைச்சுக்கிறீங்களா சார்? இல்ல சார், எது வரைக்கும் மக்களுடைய வாக்கு எந்த வகையில் நிரூபிக்கப்படாத விஜயை கண்டோ தமிழக வெற்றி கழகத்தை கண்டோ வாக்கு சதவீதத்தை நிரூபித்த ஆளுங்கட்சியோ இல்ல பிரதான எதிர்கட்சியோ ஏன் பயப்படணும்னு நினைக்கிறீங்க?
நாங்க எதுக்கு சார் நினைக்கணும்? எப்படி சார் இல்லாம இருக்கும்? அதனால தானே சார் நாங்க
இல்ல ஏதாவது சென்சஸ் ரிப்போர்ட் ஏதாவது இருக்கா? நாங்க களத்துல இருந்து வந்தோம்னா 30% வாக்குகளை பெற்று விடுவோம்.
சார் பரந்தூர்ல இவ்வளவு நாள் நடந்துச்சு. நடந்த எல்லாவற்றையும் கடைசியா எங்க தலைவர் போனாரு. போன அடுத்த நாள் என்ன நடந்துச்சு? போன அடுத்த நாள் அறிக்கை வந்துச்சா? வேங்கை வயலுக்கு போறாருன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அங்கே சார்ஜஸ் போட்டாங்களா? நடந்துச்சா? அவர் அடுத்து எந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாரோ அதுக்கு முன்கூட்டியே தீர்வு காண வேண்டிய இடத்துல இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சி இன்னைக்கு அந்த முனைப்புல செயல்பட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் எந்த விஷயத்தை கையில் எடுக்க போறாரோன்னு பயந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுதும் அதுக்குண்டான தீர்வை நோக்கி தமிழ்நாடு நகர்ந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு அரசு நகர்ந்துகிட்டு இருக்குங்கிறத அவர் முன்வைக்கிற எல்லா விஷயத்திலையும் அவர் செஞ்சு காட்டிட்டு தான் இருக்கார்.
பாஜகவை பாசிசம், திமுகவை பாயசம் சொல்றீங்களா நீங்க?
ஆமா இல்லையா?
இல்ல அவங்கள தான் சொல்றீங்களான்னு
ஆமா, அப்படித்தானே சொல்லியிருக்கோம் இல்லையா?
கேட்கிறேன். மக்கள்கிட்ட அப்படியே அது புரியட்டும். இன்னும் நீ ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்காங்க, அவங்க புரியதுக்காக கேட்கிறேன்.
அப்படிதான் சொல்லியிருக்கோம்
அப்படிதான் சொல்லியிருக்கீங்க. அதிமுகவை எப்படி பாக்குறீங்க?
சார். நான் அதிமுக பத்தி ஏன் சார் பேசணும்? இன்னைக்கு இன்னைக்கு மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது யார் சார்? நல்லாட்சி கொடுக்குறேன்னு சொல்லி இவ்வளவு பேரையும் இக்கட்டான சூழல்ல கேட்டால் 1000 ரூபா பணம் கொடுக்குறேன், 1000 ரூபா பணம் கொடுத்து பின்னாடி சொத்து வரி உயர்வு, இப்போ எல்லாத்துக்கும் வரி உயர்வு விதிச்சு எல்லாத்துக்கும் மக்களை வந்து இன்னைக்கு இந்த இக்கட்டான சூழல்ல நிறுத்தி இருக்கிறது யாரு சார்? இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசு சார். இதை எதிர்த்து பேசாம அதிமுக பத்தி பேசி என்ன சார் பிரயோஜனம்? அவங்க செஞ்சதனுடைய பிரதிபலனைத்தானே சார் எல்லா மக்களும் வாக்களிச்சு அவங்கள ஓரமா உட்கார வச்சிருக்காங்க.
இல்ல, அந்த பிரதிபலனுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி சொன்னீங்க, அந்த பிரதிபலனுக்காக தான் மக்கள் எங்களை பிரதான எதிர்கட்சியா இது பண்ணியிருக்காங்க.
பிரதான எதிர்கட்சியா எந்த விஷய
ஆனா 2026 வரைக்கும் நாங்க தான் எதிர்கட்சி, 62 வாரங்கள் நாங்க தான் எதிர்கட்சின்னு எதை வச்சு சொல்றீங்க? மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சு எதிர்கட்சி ஆக்கியிருக்காங்க.
சார்? பிரதான எதிர்கட்சின்னு சொல்றவங்க எந்த விதத்திலையும் அதுக்குண்டான முன்னெடுப்புகள் எதையுமே செய்யலையே சார்.
சரிங்க, உங்களுக்கு மக்கள் வாக்களித்து பிரதான எதிர்கட்சி, நீங்க என்ன எப்படி 62 வாரங்கள் நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்றீங்க?
எதை வச்சு? ஆமா சார், இன்னைய வரைக்கும் மக்களுக்காக மக்களுடைய இன்னல்களுக்கு யார் நிக்கிறாங்களோ அவங்கள தானே சார் தன்னுடைய நண்பனா எல்லாரும் ஏத்துக்குவாங்க.
அப்ப எதிர்கட்சிக்கு போட்டியிடுறீங்க நீங்க.
எதுக்கு சார் நாங்க எதிர்கட்சியாக செயல்படுவோம்னு தான் சொன்னோமே தவிர எதிர்கட்சிக்கு போட்டியிடுறோம்னு சொல்ல.
அதிமுக கூட. நான் டெலிபரேட்டா ஒண்ணு சொல்றேன் சார், நீங்க 40 சீட்டு எங்கேயோ வேற நடந்திருக்கு, நீங்க எதிர்கட்சியான அதிமுக கூட இப்படி சொல்லி பார்கெனிங்காக,
சொல்லுங்க சார். யாரு கூடயும் நாங்க போய் எங்களுக்கு இதை பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமான அந்த இக்கட்டுல இருக்கிற சிறிய கட்சி எல்லாம் தமிழக வெற்றி கழகம். அவர் எங்க தலைவர் சொன்ன மாதிரி எங்களுடைய அமைப்பு கட்டமைப்பு இன்னைக்கும் இருக்கிற மொத்தம் 69,000 சொச்சம் எல்லா பூத்துக்கும் ஆள் நியமிக்கக்கூடிய அளவிற்கு, வாக்குச்சாவடியினுடைய முகவர்கள் நியமிக்கக்கூடிய அளவிற்கு அரை நூற்றாண்டுகளுக்கு மேல இருக்கிற கட்சிகளுக்கு நிகராக இருக்கிற ஒரே இயக்கம் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
அதாவது கட்சியினுடைய கட்டமைப்பு பலமா இருக்கணும், கூட்டணிகள் வலுவா இருக்கணும். இந்த ரெண்டுமே இன்னும் சரிவர அமைக்கப்படாமல் உங்களால எப்படி ஆட்சி அமைக்க முடியும்?
சார் கூட்டணிகள் வந்து இன்னைக்கு பேச வேண்டிய விஷயம் இல்லை சார். ஏன்னா கூட்டணிகள் எப்போ வேணாலும் மாறும். நீங்க உதாரணத்துக்கு சார் தயாரா வச்சிருக்கிறாங்க.
திமுக தயாரா வச்சிருக்காங்க, பாஜக தயாரா வச்சிருக்காங்க,
இவங்க தான் 2026 வரைக்கும் அவங்க அவங்க கூடயே பின்தொடர்வாங்கன்னு உங்களாலேயே சொல்ல முடியுமா? யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது சார்.
என்னால சொல்ல முடியாது. ஆனால் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் 2026 நாங்க இணைந்து தான்
சார் திமுகவினுடைய தலைவராலேயே சொல்ல முடியாது சார். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய விஷயங்களை நம்மளே பார்த்துருக்கோம் சார். கலைஞர் மாநாட்டில் ஒரு பேனர் வச்சு வந்துருவார் வந்துருவார்னு சொல்லும்போது ஏற்ற மாதிரி போய் தானே சார் சேர்ந்தார் வைகோ, தெரியும்ல சார். பேனர் கூட எடுக்கல சார், பரவாயில்ல இருந்திருப்போம்னு சொன்னார் சார். அப்ப நடந்திருக்கா இல்லையா? இதே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இதே தமிழ்நாட்டில் நடந்ததானே சார்.
திமுக கூட்டணி உடையும்னு தவெக ஆசைப்படுறீங்க, அந்த திமுக கூட்டணியில யாரா வருவாங்கன்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
நாங்க சார் திமுக கூட்டணின்னு இல்லை சார், அவங்க கிட்ட இருக்கிற எல்லாருக்கும் என்ன ஏதோ ஒரு வகையில அவங்க எல்லாரும் வெளியில வரதான் சார் போறாங்க. மக்களுக்கு நல்லது எந்த பக்கம் இருந்து நடக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க எல்லாரும் வெளியில வரதான் சார் போறாங்க. நீங்க வேணா பாருங்க சார், கூட்டணி கணக்குகள் அவங்க நினைக்கிற கூட்டணி கணக்குகள் எல்லாம் தவிடுபடி ஆகுதா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து நீங்க எல்லாரும் பார்க்க தானே சார் போறீங்க.
எல்லா வகையிலும் மக்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, நீட்டை எதிர்க்கிறாங்க, இன்னைக்கு தொகுதி மறுவரையை எதிர்க்கிறாங்க. இந்த எது சம்பந்தமாகவும் வலிமையான ஒரு கருத்தை vijay அவர்கள் பதிவு செய்யல. அன்னைக்கு 2ஆம் ஆண்டு கூட்டத்துல கூட இந்தி மொழியை எதிர்க்கிறோங்கிற ஒற்றை வார்த்தையை கூட பயன்படுத்துறதுக்கு தயங்குறாரு.
சார் மொழிக்கு எதிரானவர்கள்ங்கிறத தானே சார் சொல்லியிருந்தாரு. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோங்கிறதுல நீங்க மும்மொழி கொள்கையினுடைய வரையறையில எடுத்து பாருங்க சார். மும்மொழி கொள்கையில வந்து நீங்க எந்த மொழியை வேணாலும் படிக்கலாம்னு தான் சொல்றாங்களே தவிர ஹிந்தியை தான் படிக்கணுங்கிறதும் அதுல இல்லை. ஆனா அவன் என்ன சொல்றான், கடைசியில உங்களை படிக்க வச்சுட்டு இதை தவிர வேற ஆப்ஷன் இல்லைன்னு கொண்டு போறதுக்கு உண்டான திணிப்பு தானே சார் மும்மொழி. அதனால தான் சார் அதை எதிர்க்கிறோம்னு சொன்னோம். நாங்கள் தான் சொன்னோமே சார், மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்கள் தான் சொல்றோமே சார். இதை சார் இங்க நடக்கிற எல்லா பிரச்சனையும் டைலூட் பண்றதுக்காக, சேஞ்ச் ஓவர் பண்றதுக்காக எதெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் மட்டும் பேசி பேசி பேசியே வழக்கமா வச்சிருக்கிறது சார் திமுக. இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையும் அப்படிதான் சார் பண்றாங்க
சரி, மும்மொழி கொள்கை நீங்க ஏன் வேண்டாங்கிறீங்க? நீங்க ஹிந்தி இல்லைங்கிறீங்க, ஹிந்தி வரல.
சார். எல்லா மொழிகளையும் வாசிக்கட்டும் சார், எல்லா மொழிகளையும் வாசிக்கட்டும் சார்.
இல்லை, அது உங்களுடைய கொள்கையா? அது ராகுல் காந்தியுடைய கொள்கையா இல்லை விஜயுடைய கொள்கையா? நான் தமிழன் ராகுல், அதாவது மும்மொழிங்கிறது ஏதோ ஒரு இன்னொரு தெலுங்கு மொழியை படிச்சுக்கலாம், அப்ப அது வரவேற்க வேண்டியது தானே.
எது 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 எது
நீங்க ஏன் வேண்டாங்கிறீங்க அப்போ?
சார்? சார் வரவேற்கக்கூடியது என்பது என்னன்னா, நீங்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் வாசிக்கலாம், அதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனா இந்த மொழியை தான் வாசிக்கணும்னு எங்களுக்கு சொல்றதுக்கு நீங்க யார் சார்?
இல்ல அப்படி எதுவுமே இல்ல.
சார் நான் இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன் சார்.
மும்மொழியில என்ன சொல்றாங்க? இந்த மொழின்னு சொல்லல.
இவ்வளவு தூரம் தென் மாநிலங்கள்ல இருக்கிற நமக்கு இவ்வளவு தூரம் நீங்கள்லாம் மும்மொழியை ஏத்துக்கிட்டாதான், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நிதி வந்து ஒதுக்கீடு செய்வேன் வைப்பேன்னு சொல்ற இதே பாஜக ஏன் சார் வட மாநிலங்கள்ல ஆங்கிலத்தை படின்னு சொல்ல? ஏன் சார் வட மாநிலங்களில் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறாங்க? வட மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் ஆங்கிலம் தெரியலையே சார். அது காரணம் என்ன சார்? ஏன்னா எங்க ஆங்கிலம் படிச்சுட்டா இவெல்லாம் இன்னும் நல்ல அறிவு சார்ந்த மக்களா வளர்ந்துருவானோன்னு பயம் சார். ஹிந்திங்கிற ஒற்றை மொழி, நான் இப்பயும் சொல்றேன் சார், ஹிந்திங்கிற ஒற்றை மொழி எத்தனை உபரி மொழிகளை அழித்திருக்கிறதுன்னு எடுத்து பாருங்க சார். இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மொழிகளை அழித்த மொழியாக இன்றைக்கு ஹிந்தி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? இவங்களுடைய இந்த மனப்பான்மை தான் சார். ஏன்னா ஹிந்திக்கு எதிரானவர்கள் அல்ல நான், இதை இப்படியும் சொல்றேன் சார், ஹிந்திக்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள். இந்தியாவை ஹிந்தியாக ஆக்க நினைத்தால் அதற்கு எதிரானவர்களாக நாங்கள் நிற்போம் சார்.
இந்த கெட் அவுட்னு போட்டது கெட் அவுட் ஹிந்தின்னு போட்டுக்கலாம்ல சார். கெட் அவுட் வெறுமையா கெட் அவுட்னு போட்டீங்களா?
சார் கெட் அவுட்னு நாங்கள் ரெண்டு பேரையும் சேர்ந்து போட்டோம் சார். ரெண்டு பேருக்கும் சொன்னோம் சார். இங்க கபடதாரி வேடம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்க இந்த ரெண்டு பேரையும் தானே சார் சொல்றோம் நாங்க. ரெண்டு பேருமே வேணாம் சார்.
கெட் அவுட் ஹிந்தின்னு சொல்லல.
இது இல்லை சார், ரெண்டு பேரையும் சார், ரெண்டு பேரையும் சார். ஆள்கிற மத்தியில் ஆள்கிற ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் இந்த இரண்டு அரசும் வேணாம்னு மக்களினுடைய குரலாக கெட் அவுட்னு ஹேஷ்டேக் போட்டுருவோம் சார். நீங்க வேணா குறிச்சு வச்சுக்கோங்க சார். நாங்க போட்ட ஹேஷ்டேக்
அந்த கெட் அவுட்டு ஹேஷ்டேக்ல prasanthkishore கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னார் ஏன்?
சார். அவர்கிட்ட முதல் கையெழுத்து போடுங்கன்னு நாங்கள் எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணோமா சார்? ரெக்வஸ்ட் பண்ணோமா சார்?
சரி,
அதை பற்றி ஏன் சார் பேசணும்?
இல்லை அவர் சொல்கிறாங்க, அந்த வீடியோலாம் பார்த்தோம். ஆனால் அவர் கையெழுத்து போடல, எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க, அவர் மட்டும் ஏன் போடலை?
அதுக்குண்டான கேள்வி அவர்கிட்ட தானே சார் கேட்கணும்
ஒருவேளை அவர் பீகார்காரராக இருக்காரு அப்படிங்கிறதுனால நீங்கள் கெட் அவுட் அப்படிங்கிறதுனால வேண்டாங்கிறாரா?
சார். அவரு கையெழுத்து போடுறதும் போடாதும் அவருடைய விஷயம் சார். எங்களுடைய சிறப்பு அழைப்பாளராக ஒருத்தர் வந்திருக்கிறார். நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்கிறோம். எங்கள் மக்களுக்கான கருத்தை நாங்கள் சொல்கிற போது அவருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்? அதை எப்படி நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்?
இல்லை, அவருடைய கட்சியும் எங்களுடைய கட்சி கொள்கையும் ஒரே கொள்கைன்னு vijay சார் தான் சொல்றாரு.
ஆமா சார், அதாவது கட்சியினுடைய கொள்கை ரீதியாக மட்டும் இல்லை சார், அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்ததே எதனாலன்னா தன்னுடைய நண்பர் என்கிற முறையில் ஒரு ஜன்சுராஜ் என்கிற ஒரு கட்சியினுடைய தலைவராக அவர் அழைத்திருக்கிறோம் சார்.
அப்போ ஒரே எண்ணம் ஒரே மாதிரி தானே இருக்க போகுது.
மற்றபடி அவரோடு நாங்கள் இன்னும் சிலர் சொல்றாங்க எங்களுக்கு வியூக வகுப்பாளராக அவர் பயணிக்க போகிறார் அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க சார். அது எப்படி நடக்குங்கிறது, அதாவது நட்பின் மூலமாக எங்களுடைய எங்க எங்க இல்ல சார், எங்கள் இல்ல சார், அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து எடுத்து பாருங்க சார், எவ்வளவு தூரத்துக்கு இங்க சிசிடின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்றார்.
சார் உண்மையா அப்படி கிடையாதா சார்? எல்லாரும் அப்படிதான் சார் சொல்றாங்க.
அந்த வார்த்தையின் மூலமாக இங்க என்ன நடக்குது, இங்க நடக்கிற ஊழல், குடும்ப ஆட்சி, அது தாண்டி இங்க நடக்கிற மற்ற எல்லா விஷயங்களையும் அவர் அடுத்தடுத்த புள்ளிகளாக அவர் நகர்த்துகிறார். அப்போ இதுக்கெல்லாம் எதிர்த்து, இதுக்கெல்லாம் சரிசமமாக ஒரு பதிலாக ஒரு தீர்வாக யார் இருக்க முடியும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான் இருக்க முடியுங்கிற அந்த நம்பிக்கையில் எங்களோடு அவர் மேடையை பகிர்ந்திருக்கிறார் சார். இதுல என்ன சார் தப்பு? இன்னும் கேட்குறாங்க இவரை ஏன் கூப்பிட்டீங்க, இவரை ஏன் கூப்பிட்டீங்கன்னு. சார், ஒரு கட்சியினுடைய உட்கட்சியினுடைய ஒரு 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 ஆண்டு விழாவினுடைய நிகழ்ச்சிக்கு யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிட வேணாம் நாங்க என்ன சார் திமுக காரங்கள்ட்ட கேட்டு டிசைட் பண்ணுமா சார்?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் வியூக அமைப்பாளராக prasanthkishore வந்துட்டார் அப்படின்னு ஒரு பெரிய பேச்சு இருக்கு. அவர் வந்துட்டாரா இல்ல இன்னும் பேச்சுவார்த்தையில தான் போயிட்டு இருக்கா?
சார், எங்களுக்கு உண்டான அபிமானியாக எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற, இல்லை ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு முன்னின்று நகர்ந்து போகிற ஒரு இயக்கத்தோட துணை நிற்கணும்னு அவருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல சார். என்ன மாதிரி இருந்திருக்கலாம், இருக்கலான்றேன்.
ஆசை இருக்கு. அதாவது விஜயை முதல்வராக்கணும்னு ஆசை இருக்கு.
இருக்கிறதுல என்ன சார் தப்பு இருக்கு? என்ன சார் தப்பு இருக்கு? அது எனக்கு மட்டும் இல்லை சார், அவருக்கு மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சோ லட்ச இளைஞர்களுக்கு அந்த ஆசை இருக்கு சார். வீட்டில் இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் அந்த ஆசை இருக்கு சார். நான் சொல்றேன் சார், ஒரு வார்த்தையை குறிச்சு வச்சுக்கோங்க. அன்னைக்கு பிரச்சனை நடக்கிற போது எல்லோரும் anna வை எதிர்பார்த்தார்கள். இன்றைக்கு எங்கள் அண்ணனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். anna வால் எப்படி ஒரு தீர்வு எட்டப்பட்டதோ, இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு வெளிச்சம், ஒரு புதிய ஒரு மாற்றம் உருவாக்கப்பட்டதோ உருவானதோ, அதே மாதிரி எங்கள் அண்ணனாலும் இந்த தமிழகத்தில் மாற்றம் நிகழத்தான் போகிறது.
இல்ல, anna ஒரு மாற்றம் கொண்டு வந்தாரு, அவர் முழுமையா அரசியல் களத்துல பயணித்தாரு. விஜய்ங்கிறவர் முழுமையா அரசியல் களத்துல பயணி.
யார் சார், எப்படி சார் நீங்க அரசியல் களத்தில் பயணிக்கலன்னு? கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் பல்வேறு இன்னல்களில போய் நின்னவர் சார் எங்களுடைய தலைவர். எங்களுடைய இயக்கம் மக்கள் இயக்கமாக இருந்தபோது, ரசிகர் மன்றமாக இருந்தபோது, நற்பணி மன்றமாக இருந்தபோதுன்னு 25 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களோடு மக்களாக நின்ற இயக்கத்திற்கு சொந்தக்காரர் இயக்கத்தினுடைய தலைவர் சார். நீங்க எப்படி சார் வந்து அரசியல் படுத்தப்படல? அரசியல் கட்சியாக தொடங்கி தான் ஒரு வருஷமாச்சு. நாங்கள் அரசியல் செய்ய ஆரம்பிச்சு 30 வருஷம் ஆயிடுச்சு.
அது எப்படி சார் ஒரு வருஷத்திலேயே ஆட்சியை பிடிச்சிருவோங்கிற ஒரு அபரிமிதமான நம்பிக்கை?
அது எங்கள் மீது உள்ள நம்பிக்கை மட்டும் இல்லை சார், மக்கள் மீது உள்ள நம்பிக்கை சார். சார் எல்லா சார் ஒரு விஷயம் சார்.
எல்லா கட்சியும் அப்படிதானே சொல்லுது, எல்லா கட்சியும் அப்படிதானே சொல்லுது. யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அதானே சொல்றாங்க.
ஆமா சார், கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு சார்?
vijay மட்டுமா
கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு
இல்ல, எல்லா கட்சிகளும் சொல்லக்கூடிய அதே மந்திரத்தை தான் நீங்களும் சொல்றீங்க.
சார்? எல்லா கட்சியும் ஒரு கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா என்ன நோக்கத்துக்காக தொடங்குவாங்க சார்? இப்ப திருமாவளவனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? கடைசியில் என்னதான் இருந்தாலும் அவர் என்ன சொல்றாரு? என்னதாக இருந்தாலும் அதிகாரத்தை பிடிக்க வேண்டியது எங்களுடைய முயற்சி, எங்களுடைய நோக்கம்னு சொன்னாரா இல்லையா சார்? அப்போ எல்லா கட்சிக்காரர்களும் அப்படித்தானே சார் நினைச்சு ஒரு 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 கட்சியாக உள்ளே வருகிற போது, களத்திற்கு வருகிற போது எல்லா கட்சிக்காரர்களும் நினைக்கிறதானே சார்? அதுல என்ன சார் தப்பு இருக்கு? எங்க தலைவர் அதில் வந்து முதல்வராக வேண்டும் என்று நினைப்பதில் என்ன தவறு இருக்கு? ஆனால் அதை செய்யக்கூடிய அளவிற்கு செயல்திறனும் மக்களினுடைய அபிப்பிராயமும் மக்களின் மனதில் இருக்கக்கூடிய தலைவர்களால் மட்டும்தான் அது உண்மையானது, அது உண்மையாக மாறியது. அப்படி மக்கள் நினைக்கக்கூடிய தலைவராக எங்க தலைவர் இருக்கார் சார். அதனால தானே சார் இன்னைக்கு எல்லாரும் பயப்படுறாங்க
சரி, தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுறாங்க, தமிழ்நாடு முழுவதும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அன்று நடந்த கூட்டத்தில் அது சார்ந்து பேசவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல.
சார்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ள போறீங்களான்னு கூட சொல்லலை.
சார் இன்னும் நாள் இருக்கு. தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டு வேண்டும்னு சொன்னது, அது நடத்த போறதெல்லாம் இன்னும் காலம் இருக்கு. அது உடனே இப்போ ஏதாவது ரீசெண்டாக சொல்லி நான் ஒரு மாசத்துல பண்ண போறேன், 2 மாசத்துல பண்ண போறேன்னு சொன்னாங்களா சார்? அதுதான் சார் சொன்னாங்களா சார்? இன்னும் சொல்லலை சார். அப்படி நீங்கள் நல்லா எடுத்து பாருங்க சார். இன்னும் அது இப்போவே உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு எந்த இடத்துலையும் அவங்க மென்ஷனேட் பண்ணி சொல்லலை சார். அப்படி பண்ணாத போது எதுக்காக இப்போ அதை சொல்றாங்க? இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மூடி மறைக்கிறதுக்கு, திசை திருப்புறதுக்கு என்ன இருக்கு? இதுதான் ஆயுதம். உடனே இதை எடுத்து தான் சார் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ சமீபத்தில் நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை என்ன சார்? ஆசிரியர்களுடைய பிரச்சனை சார். அதை எங்கேயாவது பேசுறீங்களா சார்? அதை எங்கேயாவது சொல்றாங்களா சார்? இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிற இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அந்த எல்லா ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பும் ஒரு வார்த்தை சொல்றாங்க சார். எதிர்க்கட்சி தலைவராக உயர் மதிப்புமிகு முதல்வர் அவர்களை அமர வைக்க நாங்கள் எல்லோரும் தயாராக இருக்கிறோம்னு சொல்றாங்க சார். அப்போ என்ன சார், இந்த பிரச்சனைகள்லாம் டைலூட் பண்றதுக்கு, இந்த பிரச்சனைகள்லாம் திசை திருப்புறதுக்கு நீங்க இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க
சார், vijay தனியார் பள்ளிகள் நடத்துகிறாரா சார்? vijay விஸ்வம் இல்லை, நிறைய வருது, அதெல்லாம் நடத்துகிறார்.
இல்லையே சார்? எங்கேயாவது சொல்லியிருக்குமா சார்? சார் அது வந்து ஒரு அறக்கட்டளை நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அது சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம். அப்போ தேசிய அளவிலான அந்த கல்விக் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன சார் பிரச்சனை?
அந்த அறக்கட்டளை விஜயுடைய அறக்கட்டளையா?
இல்லை சார், அவருடைய தகப்பனார் ஐயா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி அது வந்து ஒரு அறக்கட்டளை நடத்தக்கூடிய சார். அதுக்கும் தலைவருக்கும் என்ன சார் சம்பந்தம்? இன்னொரு விஷயமும் சொல்றேன், அவர் பேர்ல இலவச பள்ளிக்கூடமும் நடக்குது சார். அதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒசூர்ல அவருடைய எங்களுடைய தோழர்கள் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கும் கழகத்தினுடைய தோழர்களின் சார்பாக இன்றைக்கும் இலவச பள்ளிக்கூடமாக ஒரு பள்ளிக்கூடம் செயல்பட்டு இருக்கு.
ஒரு குற்றச்சாட்டு இல்லைன்னா அது ஒரு பார்வையாகவே வைங்களேன். 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை தயார் செய்து கள ப்ரிப்பரேஷனுக்கு அவங்கள அந்த களத்துக்குள்ளே செயல்படுறதுக்காக அனுமதிக்கணும். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கான தேர்வோ அவங்களுக்கு களத்தை அறியக்கூடிய ஒரு புரிதலையோ ஏற்படுத்தணும். அந்த மாதிரி எந்த ஸ்ட்ராட்டஜிஸும் இன்னும் உருவாக்காமல் இருக்காங்களே. எப்படி கடைசி நாளில் விட்டால் அவங்க களத்தை தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறாரா?
இப்போ எந்த தொகுதியிலிருந்து அந்த தொகுதிக்குட்பட்ட ஒரு மனிதரை தான் சார் தேர்ந்தெடுக்க போறோம்.
இல்லை, தொகுதியில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா அந்த தொகுதியினுடைய எல்லா தெருக்களும் தெரிந்திருக்கும், எல்லா மனிதர்களும் தெரிந்திருப்பாங்கன்னு தெரியல.
எங்களுடைய ஆமாம் சார்.
அவங்க எல்லா மருத்துவராக இருக்கலாம், இல்லைன்னா வேற தொழிலில் இருக்கலாம், ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கலாம்,
சார் இப்படிதான் சார் சொன்னாங்க. மாவட்ட அளவில் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான கட்டமைப்பு இல்லைன்னு இப்படிதான் சொன்னாங்க. நேற்று எல்லா மாவட்டத்தினுடைய எல்லா
இல்லை அதை இருக்கலாம். ஆனால் மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்கக்கூடிய அந்த வலிமை அப்படிங்கிறது அவங்க அந்த தொகுதியை கொஞ்சம் முழுமையாக தெரிந்திருக்கணும், அவங்களால தான் வாக்கு சேகரிக்க முடியும்.
ஆமா சார், அப்படியான மனிதர்கள் சார் கடந்த, அதுதான் நான் சொன்னேன் சார், 25 ஆண்டுகளாக அதே தொகுதியில புழக்கப்பட்ட, அதே தொகுதியில எல்லாரோடையும்
அப்படிலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
பழக்கப்பட்டு எல்லாரோடையும் இன்றைக்கும் அன்பு பாராட்டி கொண்டிருக்கிற தொண்டர்களையும் தலைவர்களையும் நகராட்சி, ஒன்றியம், மாநகரம் என ஒவ்வொரு வகையாக மாவட்ட பொறுப்பாளர்களாக, தொகுதி பொறுப்பாளர்களாக வச்சிருக்கிற ஒரு இயக்கம் சார் தமிழக வெற்றி கழகம். நீங்க பார்க்கத்தானே போறீங்க, 234 தொகுதியிலையும் ஆள நிறுத்தணும்னு சொன்னா நாளைக்கு தேர்தல் வந்தால் கூட நாளைக்கே எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய அளவிற்கான கட்டமைப்பை வைத்திருக்கிற ஒரு கட்சி சார் எங்கள் கட்சி.
சிறப்பு அழைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கட்சிகள்ல இருந்தெல்லாம் வருவாங்க. முழுமையாக அரசியல் வியூக அமைப்பாளர்கள் மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்களா?
அதாவது நான் தான் முன்னையே சொன்னேனே சார், எங்கள் கட்சியினுடைய தலைவர், தலைவரினுடைய நண்பர் என்கிற முறையில் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அவர் தேர்தல் வியூகராக இருக்கிறவர்,
அவரே தோல்வியை சந்திச்சவர், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவரே ஊர்ல தோத்துட்டு இருக்கிறாரு.
அவர் தோல்வியை சந்திச்சதாக இருக்கட்டும் சார், அவரால் எல்லா வியூகங்களையும் வகுக்கப்பட்டவங்கள தானே சார் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி நடிச்சு, அவர் சொன்ன மாதிரி பாட்டு பாடி, அவர் சொன்ன மாதிரி பஸ்ஸில் ஏறி, அவர் சொன்ன மாதிரி டீ குடிச்சு, அப்படியெல்லாம் நடந்தவங்க தானே சார் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆனா கே என் நேரு சொல்றாரு, அவருக்கு ஊர்லயே விலை போகாதவர், அவரை கூப்பிட்டு.
சார் விலை போகாதவங்களுக்கு சார் நீங்க கூப்பிட்டு வச்சு அவர் கூட உட்காந்து நீங்க எல்லாம் உங்களுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வகுத்தீங்க. விலை போகாததானே சார்? உங்க கூட ஏன் சார் உட்கார வச்சிருந்தீங்க? உங்களுக்கு பின்னாடி வேலை செய்யணும் ஏன் சார் அவரை கூப்பிட்டீங்க? stalin தான் வராருன்னு ஏன் சார் அவரை வச்சு பாட்டு ரெடி பண்ணீங்க? சார் அவர் சொல்றதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டா சார்? சார் அவருக்கு கூடவே இருந்து அவங்களுக்காக வேலை செஞ்சு அவங்கள உருவாக்கி அவங்கள அரியணையில உட்கார வச்சவர் சார்.
சார் நிறைவா சார், உங்களுடைய தேர்தல் வேலையை எப்போ துவங்குவீங்க? உங்களுடைய வியூக அமைப்பாளர் யாரு சொல்லிடுங்க சார்.
விரைவில் அதுக்குண்டான எல்லாவற்றையும் உங்கள் தலைமை அறிவிக்கும் சார்.
நிச்சயமா சார், நிறைய தகவல்கள் உங்களுடைய இரண்டாவது ஆண்டு மாநாட்டு சார்ந்து வந்த விமர்சனங்களை சார் நிறைய பேசியிருக்கீங்க.
கண்டிப்பா நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.